வணக்கம். என் பெயர் அர்ச்சனா. அப்பா பெயர் ரவி, அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்னைக்கு நான் ராமர் பற்றி பாடல் பாட போகிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். ஸ்ரீராம் ஜெய் ராம் என்று சொல்லுவோம். ஸ்ரீராமன் காட்டும் பாதையிலே நடந்து செல்லுவோம். ஸ்ரீராம் ஜெய் ராம் என்று சொல்லுவோம். ஸ்ரீராமன் காட்டும் பாதையிலே நடந்து செல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ஸ்ரீராமன் காட்டும் பாதையிலே நடந்து செல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். எல்லையமைத்து யாகத்தையே காத்து நின்றானே, குருவுக்கு தொல்லை கொடுத்த தடகையின் கதை முடித்தானே. எல்லையமைத்து யாகத்தையே காத்து நின்றானே, குருவுக்கு தொல்லை கொடுத்த தடகையின் கதை முடித்தானே. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். கல்லை மிதித்து அகலிகைக்கு வாழ்வு தந்தானே, கல்லை மிதித்து அகலிகைக்கு வாழ்வு தந்தானே. ஜனகனின் மல்வில்லை உதைத்து ஜானகியை மணம் முடித்தானே. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நடந்தானே, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நடந்தானே. தசரத சக்கரவர்த்தியின் சத்தியம் காக்க நாடு துறந்தானே. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று நடந்தானே, தசரத சக்கரவர்த்தியின் சத்தியம் காக்க நாடு துறந்தானே. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். தங்கை சொன்னதை கேட்டு ராவணன் சீதை கவர்ந்தானே, தங்கை சொல்லை கேட்டு ராவணன் சீதை கவர்ந்தானே. தம்பியோடு போரிட்டு ராமன் சீதையை மீட்டானே, தம்பியோடு போரிட்டு ராமன் சீதையை மீட்டானே. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவோம். ராமநாமத்தையே நாளும் சொல்லி உலகை வெல்லுவோம். ஸ்ரீராமா ஜெயராமா என்று சொல்லுவோம். ஸ்ரீராமன் காட்டும் பாதையிலே நடந்து செல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.